எவ்வளவு அழகு பாருங்க. மேலிருந்து இந்த அந்தமான் தீவை பார்க்கக்குள்ள அந்த நீல கடல் அப்படியே கண்ணை ஆர்ப்பரிக்கும் அழகு. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல, கண்ணை வந்து மூடவே முடியாத அளவுக்கு அவ்வளோ அழகு. மேகங்கள் அப்படியே போயிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் ஜோன்னு மழை பெஞ்சிட்டு இருக்கு வெளியில. கரு மேகங்கள் அந்த மேகத்துக்குள்ள போகுது அப்படியே அழகா. பார்க்க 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 ஆசையா இருக்கு. அந்த விண்டோவில் ஃபுல்லாக தண்ணி அடிக்குது. தண்ணி அப்படியே அவ்வளோ அது கீழே அந்த மேகங்களுக்கு கீழே போகக்குள்ள ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. அவ்வளோ ஒரு அருமையான காட்சி இந்த இறைவன் எனக்கு கொடுத்தான். ரொம்ப அழகா இருந்தது. கீழே பாருங்க, அந்த அந்தமானில் உள்ள அந்த Arial view ரொம்ப அழகா தெரியுது பாருங்க. அப்படியே இந்த டார்க் கிளவுட், இந்த கரு மேகங்கள், அதுக்கு கீழே ஒரு லேயர், அது கீழே ஏர்த்து, ரொம்ப அழகா அதை பார்த்துக்கிட்டு இருக்க கண்ணை கூட இமைக்க முடியாத அவ்வளோ அழகான காட்சிங்க. பிரமாதங்க, பிரமாதம். எப்பா என்னடா ஆண்டவா, இவ்வளோ ஒரு அழகான காட்சி எனக்கு அருமையாக கொடுத்துட்டியே அப்பா, ரொம்ப சந்தோஷங்க. அப்படியே நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம், லேண்ட் ஆக போகிறோம். அப்போ இவ்வளோ மழை பெஞ்சிட்ருக்கு, ஃபுல்லாக எல்லா நீர்நிலைகள் எல்லாம் தெரியுது, அந்த கடல் தெரியுது, சின்ன சின்ன தீவுகள் தெரியுது பாருங்க. சின்ன சின்ன தீவுகள், அங்கே உள்ள வீடு. இப்போ வந்து நம்ம நெருங்கிட்டோம், இறங்க போகிறோம். இப்போ லேண்டாக போகுது. லேண்டாகிற அழகான காட்சியையும் நான் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். பார்த்துட்டே இருங்க. ஜன்னலில் வந்து ஃபுல்லாக அவ்வளோ வேகத்தில் வெளியில் மழை பெஞ்சிட்ருக்கு, தண்ணி ஓடிட்டுருக்கு பார்த்தீங்களா ஜன்னலில். அருமை அப்பா, பார்க்கக்குள்ளே அவ்வளோ க்ரீன், பச்சை பசேல்னு அப்படியே அருமையான அந்தமான். கிட்டத்தட்ட வந்துட்டோம். இறங்க போகுதுன்னு நினைக்கிறேன். இறங்க போகிறோம். இன்னும் ஒரு நிமிஷத்தில் நம்ம இறங்கிடுவோம். ஆமாங்க, லேண்ட் ஆகிட்டே இருக்கு. Yes, it is landing. என்ன அழகு, எத்தனை அழகு, அந்தமானு இப்படி அழகு. அருமையான அந்தமானுக்கு வந்து சேர்ந்துட்டோம். தர இறங்கிட்டோம், போகிறோம், பார்க்குறோம், தூள் கிளப்புறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.